என் தேவனே, என் இயேசுவே, உம்மையே நேசிக்கிறே. என் தேவனே, என் இயேசுவே, உம்மையே நேசிக்கிறே, உம்மையே நேசிக்கிறே.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே உங்களை பட்சமாய் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. யோவான் சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்திலே தோமா இயேசுவுக்கு பிரயுத்தரமாக என் ஆண்டவரே, என் தேவனே என்றார். நியூ இன்டர்நேஷனல் வெர்ஷன் என்ற ஆங்கில மொழிபெயர்ப்பிலே Thomas said to him, my Lord and my God. இந்த வெளியரங்கமான பதிலிலே தோமா இயேசுவை உடையவராக தன்னை அர்ப்பணிக்கிறார். Thomas owns Jesus. இரண்டாவதாக தோமாவின் விசுவாசம் இங்கே தெரிகிறது. Thomas faith on Jesus. மூன்றாவதாக தோமாவின் அன்பு வெளிப்படையாகிறது. Thomas affection on Jesus. அன்புக்குரியவர்களே, நாமும் நம்மை அர்ப்பணிக்கும் பொழுது இயேசுவின் மேலே அன்பு உள்ளவர்களாக, விசுவாசம் உள்ளவர்களாக, இயேசுவை சொந்தமாக்கி கொள்ளுகிறவர்களாக இருப்போமாக. ஜான் பைப்பர் என்பவர் 1948ஆம் ஆண்டிலிருந்து 1968ஆம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். அவர் ஒரு இறையியலார், போதகர், வேத கலாசாலையிலே அவர் பேராசிரியராகவும் இருந்தார். அவர் என்ன சொல்லுகிறார்? God is most glorified when we are most satisfied in him. நாம் தேவனில் மிகவும் திருப்தி அடையும் போது தேவன் நம்மில் மிகவும் மகிமைப்படுகிறார். அப்படி நம்மை அர்ப்பணிப்போமாக. ஆமேன். எங்கள் பரம தகப்பனே, தோமாவின் வெளிப்படையான வார்த்தைகள் எங்களை தொடுகின்றன. ஆண்டவரே, அவர் இயேசுவை சொந்தமாக்கி கொண்டார். இயேசுவின் மேல் விசுவாசத்தை வெளிப்படுத்தினார். இயேசுவுக்கு மேல் அவர் அன்பு கூறுகிறவராக இருந்தார். அப்படியே நாங்களும் ஆண்டவரே வாழ்வதற்கு உதவி செய்யும். எல்லா நிலையிலும் நாங்கள் கர்த்தருக்கு உரியவர்களாக எங்களை அர்ப்பணிக்க, உம்மிலே முழுமையாக திருப்தி அடைந்து உம்மை மகிமைப்படுத்த அருள் செய்யும் இயேசு கிறிஸ்து மூலமே பிதாவே, ஆமேன், ஆமேன்.